இந்த தோரணமானது மேலே வார்த்து பின்னப்பட்டால் ஒரு நல்ல காரியத்திற்காகவும், இந்த மழையானது இன்னமும் திருப்பவுமே தொடர்ந்து பெய்யுது. அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இலங்கையில் எப்படி தைப்பொங்கல் போகுதுண்டு அப்படி வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பொங்கல் தினத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நந்தி கொடியெல்லாம் அடித்து தோரணமெல்லாம் கட்டி ஒரு அழகிய ஒரு ஆலயமாக இது காணப்படுது. பார்த்தீங்கன்னா இங்கால தோரணம் கட்டியிருக்காங்க. பொங்கல் பானையானது வைக்கப்பட்டிருக்கு. அப்படியே பாருங்க. இந்த பொங்கல் பானையானது இப்போ பொங்குற கட்டத்தில் இருக்கி. பொங்கி முடிஞ்சோடனே அரிசி போடுவாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தோரணமானது மேலே வார்த்து பின்னப்பட்டால் ஒரு நல்ல காரியத்திற்காகவும், அப்படியே தலைகீழாக பின்னப்பட்டிருந்தால் அது ஒரு மரண வீட்டில் அல்லது ஏதோ ஒரு தீய காரிய நிகழ்வுகளில் பயன்படுத்துகின்ற தோரணமாக பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த பொங்கல் பானையானது பொங்கி மூடிருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு எடுத்து படைப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திற்கு பக்கத்திலே ஒரு அழகிய ஒரு மரமும் இருக்கு. பார்த்தீங்கன்னா மக்களே, பொங்கி மூடி கொஞ்ச நேரத்தாலேயே மழை பெய்யுது. பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் கொண்டாடுறது சூரியனுக்கே பிடிக்கலன்னு நினைக்கிறேன். ஏனெண்டா இது சூரியனுக்காகத்தான் இந்த பொங்கலானது கொண்டாடப்படுவது. பார்த்தீங்கன்னா நன்றி செலுத்துகிற நோக்குடன் உழவர்களால் அனைத்து தமிழ் மக்களாலையும் கொண்டாடப்படுகிறது. இப்படி பார்த்தீங்கன்னா தூறல் மழையாக பெய்யுது. அப்படியே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திடீரெண்டு வானமானது திடீரெண்டு இருண்டுது. அப்படியே தொடர்ச்சியான மழையை பெய்யும் என நினைக்கிறேன். இந்த மழையானது இன்னமும் திருப்பவுமே தொடர்ந்து பெய்யுது. ஃபுல்லாக மேகமானது சூழ்ந்து இருண்ட ஒரு காலநிலையாக இருக்கு. பார்த்தீங்கன்னா எந்த வருடமும் இல்லாதவாறு தைப்பொங்கலானது இப்படி போகுது.